அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: ஜீவாத்மாவும் பரமாத்மாவும். இகத்தில் வாழும் மனித உயிர்கள் ஜீவாத்மா எனவும், இகத்தவர்களை அடக்கி ஆளும் பர உயிர்களை பரமாத்மா எனவும் அறிக. ஐயறிவு உயிர்களை அடக்கி அழித்து பயன்பெறும் ஆறறிவு உயிர்கள் மனித ஜீவிகள். அம்மனிதர்களையும் மற்றுமுள்ள உயிர்களையும் அடக்கி ஆளும் உயிர்கள் பரமாத்மா எனும் பர உலக உயிர்கள். மாயையைக் கடந்த உயிர்களை மேற்கண்ட உயிர்கள் ஒன்றும் செய்ய முடியாது. இகத்துலக மாயாபோகியர் பரத்துலக தெய்வங்களை நாடுவர். இவர் இருவரும் மாயை இன்றி மாயை அன்றி வாழார். இவர்கள் ஒருவரை ஒருவர் ஆளும் போகியர். மறைப்பின்றி இவர் வாழ்வு நடவாது.
அரிது அரிது ஒளிவாழ்வு பெறுதல். அஃது அற்ற வாழ்வெல்லாம் மாயை. நம்மின் இழிந்த வாழ்வில் அறிவுடையார் எங்ஙனம் கூடி வாழ்வார்? நம் கூட்டம் மாயத் திரைக்கூட்டம். மாயை பிறந்தால் மகிழ்ச்சியும், மாயை இறந்தால் துக்கமும் படுகிறோம். இதனால் நம் அறிவீனம் நன்கு அறியலாம். மரணம் மறிக்க மகிழும் அறிஞருக்கு மரணம் ஏது? அறியாமையெனும் ஆசையும் ஆணவமும் இறந்தது. ஏன் வருந்த வேண்டும்? எதற்காக வருந்த வேண்டும்? அவர் அறியாமல் போயினரே என்று வருந்துதல் பொருந்தும். அல்லாது இங்கு வாழாது போயினரே என்று அழுவது அறியாமை. அருள் அழியாது, பிறக்காது, இறக்காது. பிறந்ததும் இறந்ததும் மாயையே. அறியாமை இறந்தால் என்ன குறை? அதனால் நாமெல்லாம் யாரென்று அறியலாம். பிறப்பும் இறப்பும் மறிக்கக் காண் வாழ்வாய். அதைப்பெற சுத்த சன்மார்க்கம் ஒன்றே வழி. அதுவே உயிருடன் இறந்தவரை உயிருடன் எழுப்பும். விளக்கம் முற்றிற்று. இவ்விளக்கத்தில் இருந்து ஜீவாத்மா என்பவர் யார், பரமாத்மா என்பவர் யார் என்ற தெளிவு கிடைத்திருக்கும்.
இருவருமே மாயைக்கு உட்பட்டவரே என்றும் மாயையை கடந்தவர் அல்ல என்பதும் மிகத் தெளிவு. எனவே ஜீவாத்மா ஆகிய நாம் பரமாத்மாவாகும் எண்ணம் கொள்ளாமல் சமரச சுத்த சன்மார்க்க நெறி நின்று அவ்வழி வாழ்ந்து சுத்த சன்மார்க்க விளக்கம், ஒழுக்கம், இரக்கம் பெற்று முத்தேக சித்தி பெற்று எல்லாம் வல்ல இயற்கை உண்மை கடவுளாகிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடனே இரண்டறக் கலந்து அவர் வேறு நாம் வேறு என்று இல்லாமல் இருவரும் ஒன்றாகும் உன்னத வாழ்வில் வாழ முயலுவோம் என்ற அளவில் இப்பதிவு முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.